வணக்கம் உறவுகளே, valvai kavitha samayalarai மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறது மரவள்ளிக் கிழங்கு மாங்காய் சொதி தான். மரவள்ளிக் கிழங்கு மாங்காயும் சேர்த்து சொதி வச்சு பாருங்கோ, அந்த மாதிரி இருக்கும். மாங்கோ எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். மரவள்ளிக் கிழங்கு 1/2 கிலோ எடுத்து க்ளீன் பண்ணி இப்படி பெரிய பெரிய துண்டா கட் பண்ணி வச்சிருக்கிறேன். தேங்காய் பால் ஒரு சின்ன தேங்காய் எடுத்து முதல் பால் தனியாகவும் ரெண்டாம் மூன்றாம் பால் தனியாகவும் எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு நீங்கள் ஃப்ரெஷ் தேங்காய் எடுத்து பால் எடுத்தால் நல்ல சுவையாக இருக்கும். நல்ல புளிப்பான மாங்காய் ஒரு 100 கிராம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம் 100 கிராம் அதையும் கட் பண்ணியிருக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டால் சுவை அதிகமாக இருக்கும், இல்லைன்னா நீங்கள் பெருசும் போட்டுக்கொள்ளலாம். பச்சை மிளகாய் ஒரு 10லேருந்து 15 எடுக்கலாம். நான் 15 எடுத்திருக்கிறேன், அதை கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கறிவேப்பிலை சிறிதளவு, செத்தல் மிளகாய் ஒரு 4 எடுத்திருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், கடுகு 1/2 டீஸ்பூன், பெருஞ்சீரகம் 1/2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், கல்லுப்பு 2 டீஸ்பூன். இது வெந்தயம் பெருஞ்சீரகத்தூள். வெந்தயத்தையும் பெருஞ்சீரகத்தையும் சம அளவு எடுத்து லேசாக வறுத்து பொடி பண்ணி எடுத்தது 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன். இப்போ நாங்கள் இந்த சட்டியில், இன்றைக்கு நான் மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். இந்த சட்டியில் இந்த மரவள்ளி கிழங்கு, பச்சை மிளகாய், வெங்காயம், கொஞ்சம் வெங்காயம் வச்சிருக்கிறேன் தாளிக்கிறதுக்கு, கருவேப்பிலை. இப்போ இந்த ரெண்டாம் மூன்றாம் பாலை விட்டு நல்லா அவிய விட போகிறோம். மரவள்ளி கிழங்கு நல்லா அவிய வேணும். உப்பு சேர்த்துடுவோம், மூடி விடுவோம், அவியட்டும். இடையில 2 தரம் திறந்து திறந்து ஆத்தி விடுங்கோ, ஏனெண்டா தேங்காய் பால் திரஞ்சிடும். அப்போ இன்னும் கொஞ்சம் அவிய வேணும். இப்போ நாங்கள் இதில் இந்த மாங்காயை சேர்த்துடுவோம். மஞ்சள் தூள், மூடி விட்டுடுவோம். இப்போ பாருங்கோ, மரவள்ளி கிழங்கெல்லாம் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது.
பாருங்க, நல்லா அவிஞ்சிட்டுது. மாங்காய் வந்து புளிப்பு தன்மை குறைவாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் புளி சேர்த்து கொள்ளலாம். இதில் நான் இப்போ மிச்ச உப்பையும் சேர்த்துருக்கிறேன். இது நல்லா புளிப்பாக இருக்கிற நாடி நான் வந்து புளி எதுவும் வேறு சேர்க்க இல்லை. இப்போ முதல் பாலை இதில் சேர்க்க போகிறோம். திக்காக இருந்தால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொள்ளலாம். நான் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கொள்கிறேன். பால் சேர்த்தது நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு நாங்கள் தாளித்து போட போகிறோம். நல்லா கொதிச்சிட்டுது. கடைசியாக இந்த வெந்தயம் பெருஞ்சீரகத்தூளை சேர்த்துடணும். இதில் நாங்கள் தாளிக்க போகிறோம். தேங்காய் எண்ணெய், உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வேறு எந்த எண்ணெயாவது எடுத்துக்கொள்ளலாம். கடுகு, பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயம், செத்தல் மிளகாய், கறிவேப்பிலை. தாளிதம் தயாராகிட்டுது. நல்லா கலந்து விட்டுடுவோம். அவ்வளோதான். சூப்பரான ஒரு சொதி. இந்த மரவள்ளி கிழங்கு மாங்காய் சொதி வந்து மட்டக்களப்பு மக்கள் தான் இப்படி அநேகமாக வெப்பினம். இது நீங்கள் என்னத்துக்கு வேணுமென்றாலும் சாப்பிடலாம். அவ்வளவு நல்லா இருக்கும். வேறு எந்த கறியுமே தேவையில்லை. இந்த மரவள்ளி கிழங்கு எடுத்து கடிச்சு கொண்டு இந்த சொதியை ஊற்றி கொண்டு சாப்பிட வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துட்டு கொமெண்ட்ஸில் போடுங்க.
பழமையை போற்றுவோம், பாசத்துடன் பரிமாறுவோம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இத மாதிரியான வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க வல்வை கவிதா சமையலறைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.